ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கனிகளின் அரசன் என்று அழைக்கப்படும் மாம்பழம் பற்றி பார்க்க போகிறோம். மாம்பழம் ஒரு முக்கியமான பழம். சுவை மட்டும் இல்லாமல் இதில் உள்ள vitamin A, C, E, antioxidant போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. மாம்பழத்தில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைக்கிறது. இயற்கையான இனிப்பு சத்துக்கள் fructose மற்றும் குளுக்கோஸ் உடனடி சக்தியை வழங்குகின்றது. உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்க செய்கிறது. இதய ஆரோக்கியத்திற்கும் மாம்பழம் மிகவும் பயனுள்ளது. இதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. அதே சமயம் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதய செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சருமத்திற்கும் தலைமுடிக்கும் மாம்பழம் ஒரு இயற்கையான அழகு தரும் உணவாகும். வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து சரும பிரகாசத்தை ஆரோக்கியமாக மாற்றுகிறது. உடலில் நீர் சத்தை சரிவர வைத்துக்கொள்ள உதவுவதால் கோடை காலத்தில் மாம்பழம் சிறந்த ஹைட்ரேஷன் தரும் உணவாகும். கண்களின் ஆரோக்கியத்திற்கு இதில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ மிகுந்த பயன் தருகிறது. கண் ட்ரைனஸையும் நைட் பிளைண்ட்னஸ் போன்றவற்றை தவிர்க்கவும் இந்த மாம்பழம் பெரிதும் உதவுகிறது. மாம்பழத்தை ஜூஸாக, milk shake, smoothie, salad, dessert போன்ற பல வடிவங்களில் எடுத்துக்கொள்ளலாம். சீசன் நேரத்தில் அளவோடு மாம்பழம் சாப்பிடுவதால் இயற்கையான சக்தி, நோய் எதிர்ப்பு ச நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் ஆரோக்கியம் ஆகியவை மேம்படும். ஹண்ட்ரட் கிராம் கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். எனர்ஜி வந்து கலோரிஸ் வந்து சிக்ஸ்டி கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் ஃபிஃப்டீன் கிராம் இருக்குது. Protein zero point eight gram இருக்குது. Fat zero point four gram இருக்குது. Fibre one point six gram இருக்குது. Vitamin C thirty six milligram இருக்குது. Vitamin A fifty four microgram இருக்குது. Potassium one sixty eight milligram இருக்குது. மெக்னீஷியம் டென் மில்லிகிராம் இருக்குது. மாம்பழத்தை உண்டு நாம் பலனடைவோம். Thank you.